ராமனுக்கு ஏதோ தீங்கு நேர்ந்து விட்டது என்று நினைத்து இலக்குவனை போய் ராமனை தேடுமாறு யார் சொல்கிறார்? சீதை சொல்லுகிறாள். அப்படி சொன்ன உடனேயே புறப்பட்டு போகிற இலக்குவன் என்ன செய்கிறான்? ஆ? சொல்லுங்க. ஆ, எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை, ஒரு கோடு போடுறான். ஆமா, வான்மீகியில தான் கோடு, கம்பராமாயணத்தில் கோடு இல்லை. வான்மீகி தன் காப்பியத்தில் போட்ட கோட்டை கம்பன் துணிச்சலாக தன் எழுத்தாணியால் அழித்தார். அழித்தார். ஏன் அழிச்சேன்னு கம்பனை கேட்டபோது கம்பன் சொன்னான், ராமனுக்கு தீங்கு நேரும் என்று சீதை அஞ்சி போகச் சொல்லுகிறாள். அன்னிக்கு உத்தரவு போடும் இடத்தில் இளையவன் இருக்கக்கூடாது என்பது ஒரு காரணம். இரண்டாவது, அப்படி அவன் கோடு போட்டு விட்டு போனதற்கு பிறகு சீதை அதை தாண்டி வந்தால் சீதைக்கும் பெருமை இல்லை, இலக்குவனுக்கும் பெருமை இல்லை. அதை தாண்டி வந்த சீதையை ராவணன் தூக்கி கொண்டு போனால் இலக்குவனுக்கு மரியாதை இல்லை. எனவே சீதையின் பெருமையை, ராவணனின் பெருமையை, இலக்குவனின் பெருமையை, காப்பியத்தின் பெருமையை அழிக்கும் அந்த கோட்டை கம்பன் அழித்தான்.